மர அச்சக சிறிய அளவிலான உற்பத்தி அலகு அமைப்பதற்கான எங்கள் வழிகாட்டிக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் தேவையான ஆரம்ப முதலீட்டை இரண்டு பிரிவுகளாக பிரிப்போம். முதலில் நிலையான மூலதனம் பற்றி பேசலாம். இது 6,50,000 ரூபாய் ஆகும். கட்டிடம், இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் போன்ற நீண்டகால சொத்துக்களில் முதலீடு செய்வதும் இதில் அடங்கும். தேவையான பழுதுபார்ப்பு, உட்புற வேலைகள் மற்றும் தளபாடங்களுடன் கட்டிடம் அல்லது ஒரு கொட்டகை அமைப்பது பற்றி நாங்கள் பேசுகிறோம். நினைவில் கொள்ளுங்கள், முந்தைய வீடியோவில் இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களைப் பற்றி ஏற்கனவே விவாதித்தோம். காப்பீடு, உரிமங்கள் மற்றும் அனுமதிகள் போன்ற செலவுகளும் நிலையான மூலதனத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. அடுத்து எங்களிடம் செயல்பாட்டு மூலதனம் உள்ளது. மொத்தம் 8,50,000 ரூபாய். இது உங்கள் அன்றாட நடவடிக்கைகளுக்கு இன்றியமையாதது. இது கையில் உள்ள பணம், சுமார் 1 மாத சரக்கு மற்றும் 4 வாரங்கள் வரை பெறத்தக்கவற்றை உள்ளடக்கியது. அனைத்து வாங்குதல்களும் பணத்தில் செய்யப்பட்டவை என்று நாம் கருதுகிறோம். செயல்பாட்டு மூலதனத்தின் இந்த கணக்கீடு நீங்கள் லாபத்தை அடையும் வரை ஆரம்ப பண எரியும் காரணிகளையும் கொண்டுள்ளது. எங்கள் வரவிருக்கும் வீடியோவுக்காக காத்திருங்கள். அங்கு லாபத்தை விரைவாக அடைய தொடக்க செலவுகளை குறைப்பதற்கான உதவிக்குறிப்புகளை பகிர்ந்து கொள்வோம். எனவே உங்கள் வுட் பிரஸ் சிறிய அளவிலான உற்பத்தி பிரிவின் மொத்த மூலதன முதலீடு 15 லட்சம் ரூபாய் ஆகும். இது உங்கள் வணிகத்திற்கான தெளிவான நிதி வரைபடத்தை உங்களுக்கு வழங்குகிறது. ஒரு நாளைக்கு 80 கிலோ திறன் கொண்ட வணிகத்தை அமைக்க தேவையான மூலதனம் 15 லட்சம் ரூபாய் என்பதை நினைவில் கொள்க. இந்த மூலதனத்தை எங்கிருந்து பெறுவது என்பதை புரிந்து கொள்வது உங்களுக்கு எவ்வளவு தேவை என்பதை அறிவது போலவே முக்கியமானது. நிலையான மூலதனம் மற்றும் செயல்பாட்டு மூலதனம் வெவ்வேறு பாத்திரங்களை கொண்டுள்ளன. எனவே அவற்றின் ஆதாரங்கள் தனித்துவமாக இருக்க வேண்டும். நிலையான மூலதனம் என்பது ஆலை மற்றும் இயந்திரங்கள் போன்ற உங்கள் வணிகத்தில் நீண்ட காலமாக இருக்கும் சொத்துக்களில் முதலீடு செய்யப்படுகிறது. இது விரைவாக பணமாக மாறாததால் இது ஃபிக்ஸட் என்று அழைக்கப்படுகிறது. நிலையான மூலதனத்தை திரட்டுவதற்கு தனிப்பட்ட சேமிப்பு, நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் உதவி, கூட்டாண்மை அல்லது லாபத்தை மீண்டும் முதலீடு செய்வது போன்ற உடனடி திருப்பிச் செலுத்துதல் தேவையில்லாத நீண்ட கால நோயாளி ஆதாரங்களை கவனியுங்கள். மறுபுறம், செயல்பாட்டு மூலதனம் உங்கள் அன்றாட வணிக நடவடிக்கைகளின் உயிர்நாடியாகும். மூலப்பொருட்களை வாங்குவதற்கும் செயல்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதற்கும் நீங்கள் இதை பயன்படுத்துகிறீர்கள்.
இது வேலை செய்யும் மூலதனம் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது உங்கள் விற்பனை சுழற்சியுடன் தொடர்ந்து நகர்கிறது. இது ஒரு வாரம் முதல் 3 மாதங்கள் வரை இருக்கலாம். இதற்கு பொருத்தமான ஆதாரங்கள் குறுகிய காலத்திலிருந்து நடுத்தர காலத்திற்கு இருக்கலாம், ஒருவேளை நிலையான திருப்பிச் செலுத்துதல்களை உள்ளடக்கியிருக்கலாம். விருப்பங்களில் சமூக நிறுவன கடன்கள் அல்லது ஓவர் டிராஃப்ட் மற்றும் குறைந்த வட்டி விகிதத்தில் வங்கிகளிடமிருந்து ரொக்க கடன் வசதிகள் அடங்கும். இந்த நிதி திட்டமிடல் மூலோபாயத்தின் மூலம் வெற்றிகரமான மர அச்சக சிறிய அளவிலான உற்பத்தி பிரிவை நிறுவுவதற்கான பாதையில் நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள். Vyapar Coach சேனலுக்கு குழு சேரவும்.